கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ஒன்று ராஜாக்கள் பதினெட்டுல பார்த்தோம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டுல எப்படி எலியா வந்து பாகால் தீர்க்கதரிசிகளெல்லாம் கொன்று போட்டான் என்பதை நம்ம பார்த்தோம். ஆஹ் அதனால என்ன செஞ்சாங்கன்னா, இப்போது எலியா தீர்க்கதரிசி இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட செய்திகளை இப்போ ஆகாப் ராஜாவுடைய மனைவி எசேபெல்கிட்ட ஆகாப் ராஜா போய் சொல்றாரு. சொன்ன உடனே யேசபேல் என்ன சொல்றான்னா, எலியாட்ட ஆள் அனுப்பி, நாளைக்கு இவ்வளவு நேரத்துல நீ மற்றவங்களுக்கு தீர்க்கதரிசிகளுக்கு என்ன செஞ்சாயோ அது உனக்கு செய்யப்படும், அதுக்கு சரியாகும் அதிகமாகவும் உனக்கு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி சொல்ல சொல்லி சொன்ன உடனே இந்த செய்தி இப்ப எலியா தீர்க்கதரிசிக்கு கேட்ட உடனே அவர் என்ன செய்யறாரு, த பயந்து போய் தன்னுடைய பிராணனை தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யறாருன்னா, பெயர் செபாக்கு, இரவில் உள்ள பெயர் செபாக்கு என்ன செய்யறாரு, புறப்பட்டு போறாரு. புறப்பட்டு போய் அங்கே என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய வேலைக்காரர்களில் வேலைக்காரர்கள் அங்க என்ன செய்தான் நிப்பாட்டி வைக்கிறான். வேலைக்காரர்கள் நிப்பாட்டி வச்சுட்டு இவன் நேரம் என்ன செய்யறான், வனாந்திரத்துல ஆஹ் ஒரு நாள் பிரயாணப்பட்டு போறான். வனாந்திரத்துல ஒரு நாள் எவ்வளவு பிரயாணப்பட்டு போக முடியுமோ அந்த அளவுல பிரயாணப்பட்டு போறான். போய் ஒரு சூறை செடியின் கீழே என்ன செய்யறான், உட்கார்ந்துருக்கிறான். உட்கார்ந்துட்டு கர்த்தரிடத்துல என்ன கேட்கிறான் அப்படின்னா, நானும் சாக வேண்டும், ஆஹ் போதும் ஆத்மாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்மா எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான்னா ஆஹ் கேட்கிறான். என்னுடைய பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி என்ன செய்றான், கர்த்தரிடத்துல என்னை எடுத்துக்கொள்ளுங்கிற. ஏன்னா பயந்து பயந்து ஓட வேண்டிய இருக்குல்ல, வலிக்க வேண்டியிருக்குல்ல, அதனால என்ன செய்யறான், போதும் ஆண்டவரே என் ஆத்மா எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றான். ஆஹ் அப்படி சொன்ன உடனே இப்ப என்ன செய்யறான்னா, இப்ப வந்து ஒரு சூரிய செடியின் கீழே வனாந்திரத்துல ஒரு சூரிய செடியின் கீழே என்ன செய்யறான், படுத்து தூங்கிட்டான். நல்லா நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த சமயத்துல ஒரு தூதன் வர்றாப்புல. ஒரு தூதன் வந்து எழுப்பி, ஏன்னா இப்ப யாருமே இல்லை, அனாதை தனியெல்லாம் இருக்கிறாப்புல. இவ்வளவு நாளும் கர்த்தர் காகத்தை கொண்டு போசித்தாரு, சாறிபாத் உதவியை கொண்டு போசித்தாரு. அதுபோல இப்போ என்ன செய்யறான், சூரிய செடியின் கீழே போய் படுத்திருக்கும் போது கர்த்தர் தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பி, ஹம் எழுந்திருந்து நீ போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்ன உடனே இப்போ இவன் வந்து தூங்கிட்டு இருக்கிறவன் விழித்து பார்க்கறான். விழித்து பார்க்கும்போது தலையில சுடப்பட்ட ஒரு அடை, பா தலையில சுடப்பட்ட அடையும் பாத்திரத்துல தண்ணீரும் அவன் தலைமாட்டில இருக்க. அவன் தூங்கிட்டு இருந்தாலும் அவன் தலைமாட்டில என்ன செய்யுது, தலையில சுடப்பட்ட அடையும் பாத்திரத்து தண்ணீரும் தலைமாட்டில இருக்குது. ஆஹ் அப்ப தூதன் வந்து சொல்றாரு, எழுந்து இதை எடுத்து இதனை எடுத்து புசி அப்படிங்கிறப்பல, எடுத்து புசித்து குடித்து நீ திரும்ப புசி அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்றான், அப்பத்தையும் ஆஹ் சாப்பிட்டுட்டு தண்ணீர் எடுத்து குடித்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்பவும் என்ன செய்யறான், அந்த சுர செடிங்களை என்ன செய்யறான், படுத்துட்டான். படுத்து தூங்கிட்டான். அப்பவும் திரும்பவும் கர்த்தருடைய தூதன் வந்து ரெண்டாம் திருப்ப அவனை என்ன செய்யறான், தட்டி எழுப்புறாப்புல. தட்டி எழுப்பி நீ எழுந்திருந்து நீ போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றாப்புல. எழுந்திருந்து போஜனம் பண்ணி நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படி சொன்ன உடனே இப்போ சூர செடியின் கீழ் படுத்து தூங்குன எலியா ஆஹ் எழுந்திருந்து என்ன செய்றாங்க, அது தலையில இருக்கிற அந்த தலைமாட்டில் இருக்கிற ஆகாரத்தை எடுத்து என்ன செய்றாங்க, புசித்துட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு இப்போ என்ன செய்யறான்னா நடக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இருபது பகல் இரவு பகல் நாற்பது நாள் என்ன செய்றான், நடந்து போய் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதத்துல வந்து என்ன செய்றான், பர்வதம் மட்டும் நடந்தே போறாப்புல. நாற்பது நாள் இரவும் பகல் என்ன செய்றான், அந்த தூதன் கொடுத்த அந்த சாப்பாடு ரெண்டாம் திருப்பு கொடுத்த முதலாவது கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டாம் திருப்பு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்போ என்ன செய்றாங்க, அந்த பலத்தினால நாற்பது நாள் இரவும் பகல் என்ன செய்றான், நடந்து சென்று தேவனுடைய பர்வதமாகிய ஓரேப் என்ற இடத்துக்கு போய் நடந்து போறாப்புல. அந் அங்க போய் என்ன செய்யறான்னா ஒரு கெபிக்குள்ள போய் என்ன செய்யறான், தங்குறான். ஏன்னா எங்க இருக்க வீடுகள்லாம் அவனுக்கு கிடையாதுல்ல, அதனால எங்க போய் இருக்க அப்படிங்கறதுனால என்ன செய்யறான்னா ஒரு கெபிக்குள்ள போய் என்ன செய்யறாப்புல, தங்குறாப்புல. அங்க தங்கி இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகுது. உண்டாகுது சொல்லி, எலியாவே இங்க உனக்கு என்ன காரியம் கேக்குற. ஏன்னா கெபிக்குள்ள எல்லாம் போய் பயந்து ஒளிஞ்சு கொண்டிருக்கிறா. அதனால எலியாவே உனக்கு இங்க என்ன காரியம் அப்படின்னு சொல்லி அந்த கர்த்தருடைய தூதன் வந்து அப்படி கேட்கிறாப்புல. கேட்ட உடனே கர்த்தருடைய வார்த்தை வந்து அவனுக்கு உண்டாகுது. உண்டானோன்னு அவன் சொல்றான், நான் சேனையின் தேவனாய் கர்த்தருக்காக நினைச்சேன், வெகு நான் பக்தி வைராக்கியமா இருந்தேன். ஆஹ் இஸ்ரவேல் புத்திரர்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, என்னுடைய உடன்படிக்கையெல்லாம் ஆஹ் தள்ளி போட்டுட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, ஆஹ் கர்த்தருடைய பலிபீடங்களெல்லாம் என்ன செய்றாங்க, எடுத்து போட்டுட்டாங்க. ஆஹ் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை என்ன செய்றாங்க, பட்டயத்தினால ஆஹ் கொன்று போட்டாங்க. நான் ஒருவன் மாத்திரம்தான் என்ன செய்றேன், நான் மீதியா இருக்கிறேன். என் பிராணனை கூட என்ன செய்றாங்க, வாங்க தேடுறாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் கர்த்தருடைய வார்த்தையை சொன்ன அந்த சேனையில் தேவனாய் கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உடனே என்ன செய்றான் அப்படி சொல்றான். சொன்ன உடனே அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ வெளியில வந்து ஆஹ் அந்த தூதர் சொல்றாரு, நீ வெளியில வந்து என்ன செய்ய, கர்த்தருக்கு முன்பாக நீ பர்வதத்துல வந்து நில்லு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. சொன்ன உடனே அவன் என்ன செய்றான், இப்போ ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து என்ன செய்றான், அந்த பர்வதத்துல ஆஹ் ஒரே பின்ற பர்வதத்துல தானே கெபிக்குள்ள தானே இருக்கிறான், வெளியில வந்து நில்லு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப அந்த பர்வதத்தை விட்டு கெபியை விட்டு என்ன செய்றான், வெளியில வந்துட்டான். வெளியில வந்து நிற்கும் போது கர்த்தர் எனக்கு இருக்கிறாரு, அவனுக்கு முன்பாக அப்படியே கடந்து போறாரு. கடந்து போறாரு. ஆஹ் கர்த்தருக்கு முன்பாக அந்த பர்வதங்கள் என்ன செய்யுது, பிளக்கிறதும் கண்மலையில உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயுது. கர்த்தர் வந்து அந்த அந்த கெபியை விட்டு வெளியில வந்து நில்லுன்னு சொன்னோடனே அந்த பர்வதத்துல வெளியில வந்து நிக்கிறான். நிற்கும் போது கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போறாரு. கடந்து போகும்போது பலத்த பெருங்காற்று என்ன செய்து உண்டாயிற்று. ஆஹ் அந்த பத்து ஆனாலும் கர்த்தருடைய சத்தம் அதுல என்ன செய்யல, கேட்கல. கர்த்தருடைய சத்தம் கேட்கல. ரெண்டாவது திருப்பு என்ன செய்யுது அப்படின்னா, பெருங்காற்றுலயும் பெருங்காற்று அடிக்குது, பெருங்காற்றுலயும் கர்த்தருடைய சத்தம் இல்லை. அடுத்தபடியாக அந்த காற்றுக்கு அடுத்தபடியாக பூமி அதிர்ச்சி உண்டாயிடுச்சாம். பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. அந்த பூமி அதிர்ச்சியிலையும் கர்த்தர் இருக்கலையாம். ஆஹ் அடுத்தெல்லாம் பூமி அதிர்ச்சிக்கு அப்புறம் ஆஹ் அக்கினி உண்டாச்சுதான். அந்த அக்கினிலையும் ஆஹ் கர்த்தர் இருக்கலையாம். அக்கினிக்கு பின்பு அதற்கு அப்புறம் தான் மெல்லிய சத்தம் உண்டாயிடுச்சாம். மெல்லிய சத்தம் உண்டான எலியா அந்த சத்த மெல்லிய சத்தத்தை கேட்ட உடனே தன் சால்வையினால் என்ன செய்யறான், தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு வெளியில வந்து நிக்கிறான். கெபிக்கு வெளியில சால்வையினால தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு வெளியில வந்து நிக்கிறான். கெபியின் வாசல்ல நிக்கிறான். அப்பொழுது கர்த்தர் கேட்கிறாரு, எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் திரும்ப என்ன செய்து அவனுக்கு உண்டாயிற்று. முதலாவதும் கபில இருக்கும்போது இங்க உனக்கு என்ன காரியம், உனக்கு இங்க என்ன காரியம் அப்படி, எலியாவே இங்க உனக்கு என்ன காரியம் அப்படின்னு சொல்லி அஹ் கர்த்தர் கேட்கிறாரு. இப்போ இங்கே திரும்பவும் ரெண்டாம் திருப்பி என்ன செய்தாரு, இங்க உனக்கு என்ன காரியம் அப்படிங்கிற சத்தம் என்ன செய்து உண்டாயிடுச்சு. அந்த சத்தம் உண்டான உடனே இப்ப எலியா என்ன செய்றா அப்படின்னா, நான் கர்த்தருக்காக என்ன செய்தா, நான் வெறும் வெகு வைராக்கியமா இருந்தேன், சேனையின் கர்த்தருக்காக வெறுவாக்கியமா இருந்தேன். இஸ்ரேல் புத்திரர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, உம்முடைய உடன்படிக்கையை தள்ளிவிட்டாங்க, உம்முடைய பலிபீடங்களையும் என்ன செய்றாங்க, இடிச்சு போட்டாங்க. ஆஹ் தீர்க்கதரிசிகளின் தீர்க்கதரிசிகளும் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால கொன்று போட்டாங்க. நான் ஒருவன் மாத்திரம்தான் என்ன செய்றேன், மீதியா இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்ல. அப்பொழுது கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ தமஸ்கு வழியா என்ன செய்து வனாந்திரத்துக்கு திரும்பி போ அப்படிங்கிறார். தமஸ்கு வழியா நீ என்ன செய்ய வனாந்திரத்துக்கு திரும்பி போ, போய் ஆசகேல என்ன செய்ய சீரியாவின் மேலே நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறாரு. அடுத்தபடியாக நிம்சின் குமாரனாகிய யெகூவை என்ன செய்து இஸ்ரவேலின் மேல் நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்கிறாரு. இப்ப இஸ்ரவேல்ல யாரு இருக்கா? ஆகாப் ராஜாவா இருக்கிறாரு. ஆசகேல யாரு இருக்கா? பெனதாத் இருக்கிறாப்புல. இப்போ கர்த்தர் பெனதாத்துக்கு பதிலாக ஆஹ் ஆசகேல ராஜாவை அபிஷேகம் பண்ண சொல்றாரு சீரியாவுல. ஆஹ் அடுத்துல இஸ்ரவேல்ல ஆகாப்புக்கு பதிலா ஆஹ் நிம்சின் குமாரனாகிய யெகூவை என்ன செய்றாரு, அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிறாரு. அடுத்தபடியாக தீர்க்கதரிசிக்கு ஆபேல் மெகலா ஊரனாகிய சாப்பாத்தின் குமாரனாக எலிசாவை என்ன செய்ய உன்னுடைய ஸ்தானத்துல நீ தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணுங்கிறாரு. முன்கூட்டியே கர்த்தர் என்ன சொல்றாரு, இதை வந்து அவனுக்கு எலியாவுக்கு தெரியப்படுத்துறாரு. உன் உன்னுடைய ஸ்நானத்துல எலிசாவை அபிஷேகம் பண்ணுங்கிறாரு தீர்க்கதரிசிக்கு. இப்படி சொன்ன அப்படி சொன்ன உடனே அதுக்கப்புறம் சொல்றாரு சம்பவிப்பது என்ன, ஏன்னா இப்படி சொல்லிட்டு என்ன அதுக்கப்புறம் என்ன சம்பவிக்க போகுதுன்னா, ஆசைகள் வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் ஆசைகள் வந்து என்ன செய்யறான், ஆஹ் பட்டயத்துக்கு தப்பின ஆசைகள் வந்து என்ன செய்வான், சீரிய மக்களை என்ன செய்வான், கொலை செய்ய போவான். அப்ப ஆசைகளுடைய பட்டயத்துக்கு தப்புனவனை யார், யெகூ என்ன செய்வான், கொன்று போடுவான். யெகூவின் பட்டயத்துக்கு யார் தப்பி இருக்கிறாங்களோ அவங்களே எலிசா கொன்று போடுவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன சொல்றாரு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு பாகாலுக்கு முடங்காது இருக்கிற முழங்கால்கள், பாகாலுக்கு முன்பாக பாகால் வழிபடாதவங்க எலிசா தீர்க்கதரிசி எலிசா எலியா தீர்க்கதரிசி இருக்கிறாரு. அதே போல பாகாலுக்கு முன்பாக முழங்கால் போடாத அவனை முத்தம் செய்யாது இருக்கிற வாய்க்காலை உடைய ஏழாயிரம் பேரை நான் என்ன செய்றேன், இஸ்ரவேல மீதியாக வைத்திருக்கிறேங்கிறாரு. இவர் சொல்ற நான் மட்டும் தான் தனியா இருக்கிறேன்னு சொல்லி உம் எலியா சொல்றாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் ஏழாயிரம் பேர் என்ன செய்றேன், நான் வச்சிருக்கிறேன், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் போடாத நான் மீதியாக ஏழாயிரம் பேரை வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படியே அவன் என்ன செய்றான், அந்த இடத்த விட்டு இப்ப என்ன செய்றான், புறப்பட்டு போறான். கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்த விட்டு வெளியில போறான். பையன் என்ன செய்றான், நேரம் பன்னிரெண்டு ஏர் பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை காண்றான். கர்த்தர் சொன்னபடி கீழ்ப்படிஞ்சு போகும்போது அந்த பன்னிரெண்டு ஏர் பூட்டி உழுத எலிசாவை என்ன செய்றான், சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை பார்க்கிறான். பார்த்த உடனே இவன் என்ன செய்றான், அவன் வந்து பன்னிரெண்டாம் ஏரை என்ன செய்றான், எலிசா ஓட்டி கொண்டுறான். மொத்தம் பன்னெண்டு ஏர் ஓட்டுறதுல பன்னெண்டாவது ஏரை வந்து எலிசா என்ன செய்றான், ஓட்டி கொண்டிருக்கிறான். அப்ப எலியா வந்து என்ன செய்றான், அவன் இருக்க இடம் மட்டும் போறாரு. போய் உம் அவன் மேல் தன்னுடைய சால்வை என்ன செய்றாரு, போடுறாரு. தன்னுடைய சால்வை மேல் போட்டுட்டு ஆஹ் போட்ட உடனே இப்ப அவன் என்ன செய்றான்னா, அவனுடைய மாடுகளை மாடுகளை விட்டு எலியா இடத்துல என்ன செய்றான், எலியாவுக்கு பிறகு ஓட ஆரம்பிச்சிட்டான். உழுது கொண்டு இருந்தவன் மாடெல்லாம் விட்டுட்டு எலியாவுக்கு பின்பாக என்ன செய்றான், ஓட ஆரம்பிச்சிட்டான். ஆஹ் ஓடி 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 என்ன சொல்றான் அப்படி, எலியாவுக்கு பின்பாக ஓடி என்ன சொல்றான் அப்படின்னா, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்யறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்கிறான். வந்து ஊழியத்துக்கு கர்த்தரை அழைக்கிறாரு, உன்னை அபிஷேகம் பண்ணி நம்மளை தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ண சொல்றாருல, அதனால கூப்பிடுறாரு. ஆனா அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, எலியாவுக்கு முன்னால ஓடி போய் என்னை வந்து எனக்கு தாயும் தகப்பனையும் எனக்கு முத்தம் செய்யறதுக்கு அது எனக்கு உத்தரவு கொடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் நான் உண்மை என்ன செய்றேன், நான் பின்தொடர்ந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதற்கு எலிசா சொ-, எலியா சொல்றாரு, நீ போய் திரும்பி வா, முத்தம் செய்துட்டு நீ திரும்ப வா ஆஹ் சொல்லிட்டு கர்த்தர் உனக்கு என்ன சொன்னாரோ அதை நீ நினைச்சுக்கோ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எலியா சொல்றாரு. சொன்னோடனே இப்போ எலியா எலிசா என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த பன்னெண்டாயிரம் பூட்டி ஓண்டு கொண்டு இருந்தால அதை என்ன செய்யறான், பிடிக்கிறான். அது அந்த ஏர் மாடுகளை பிடிச்சு ஏரியின் மர முட்டுகளால், ஏர் மட்டம் மட்டும்னா ரெண்டு மாட்டுக்கு இந்த இவ்வளவு கலப்பை மாதிரி போட்டு உழுதுட்டு இருப்பாங்களா, அதான் ஏர் முட்டு. அதை என்ன செய்யறான், அதை எடுத்து அந்த மா அந்த உழுது கொண்டு இருந்த மாட்டை என்ன செய்யறான், அவன் சமைக்கிறான். சமைத்து அந்த அந்த விறகுனால சமைத்து அதை வந்து என்ன செய்யறான், நிறைய எலியாவுக்கு வந்து என்ன செய்யறான், கொடுக்குறான். கொடுத்தோன்னே அவனு எலியா எலியா கூலியக்காரங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு இப்போ என்ன செய்யறான், நேரே எலியாவுக்கு முன்பாக ஊழியம் செய்யறதுக்கு ஆஹ் அந்த எலிசா என்ன செஞ்சுட்டாரு, வந்துட்டாரு. இப்போ ஒன்று அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக சீரியா ராஜா ஆசகேலை அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்கிறாரு. ஆசகேலு யெகூவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காரு இஸ்ரவேல்ல. அதன்படியாக இப்போ என்ன சம்பவம் நடந்ததுன்னா, இப்போ இருபதாவது அதிகாரம் இருபதாவது அதிகாரத்துல சீரியான் ராஜாவாகிய சீரியால யார் இருக்கா, இப்போ பெனதாத் இருக்காரு. இந்த பெனதாத்துக்கு பதிலா தான் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, ஆசகேலை அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்காரு, ராஜாவா அபிஷேகம் பண்ண சொல்லியிருக்காரு. அதுல வந்து இப்ப சீரியான் ராஜா பெனதாத் என்ன சொன்னா, தன்னுடைய சேனைகளெல்லாம் கூட்டிக் கொண்டு சமரியாவையே முற்றுகை போடுறான். சமரியாவை முற்றுகை போடுறா இஸ்ரவேல் தான் சமரியா. சமரியாவை என்ன செய்யறான், தன்னுடைய சேனைகளை கூட்டிக் கொண்டு போய் முற்றுகை போடுறான். ஆஹ் முற்றுகை போட்டு அவங்க மேல என்ன செய்யறான், யுத்தம் பண்ண போறான். அவங்களோடு முப்பத்தி ரெண்டு ராஜாக்கள் கூட வச்சிருக்கிறான். இந்த முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோடு கூட என்ன செய்யறான், ரதங்கள் குதிரைகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆஹ் சீரியா ராஜா என்ன செய்யறான்னா இஸ்ரேல் ராஜா மேல யுத்தம் பண்ணுவதற்காக முப்பத்தி ரெண்டு ராஜாக்களை என்ன செய்யறான், அழைத்து கொண்டு போறான். அவன் வந்து இப்ப நகரத்துக்குள்ள என்ன செய்யறான், ஆஹ் நேரே வாரான். நேரே வந்து இஸ்ரேல் ராஜாவாகி ஆகாப் இடத்துல ஆஹ் ஸ்நானாபதியில அனுப்புறான். எதுக்கு அனுப்புறான் அப்படின்னா ஸ்நானாபதிகளை, உம்முடைய வெள்ளியும் உம்முடைய பொண்ணும் எல்லாம் என்னுடையது அப்படிங்கிறான். ஆசு பெனதாத்து ஆஹ் இஸ்ரேல் ராஜாவாக ஆகாபிட்ட உம்முடைய வெள்ளி உம்முடைய பொண்ணு எல்லாம் என்னுடையது, உன்னுடைய ஸ்திரீகள் உன்னுடைய குமாரர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, சமர்த்தரா இருக்கிறவர்களும் எல்லாருமே என்ன செய்யுது என்னுடையவர்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் பெனதாத் சொல்றான் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆள் அனுப்பி விடுறான். ஆஹ் இப்ப அவங்க வந்து என்ன செய்றாங்க, நேர ஆஹ் இஸ்ரே இஸ்ரேல் ராஜாட்ட இருந்து என்ன சொல்றாரு, இப்படி பெனதாத் எங்களை அனு ராஜா எங்களை அனுப்பி விட்டாரு, வெள்ளியும் பொண்ணும் உங்களுடைய ஸ்திரீகள் ஆஹ் குமாரர்கள் குமாரத்திகள் எல்லாரும் என்னுடையவர்கள்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே ஆஹ் அந்த அந்த ஸ்நானாபதிகள் என்ன செய்றாங்க, ஆஹ் பெனதாத்துல இருந்து சொல்றாங்க. சொன்ன உடனே சொல்றான், வெள்ளியும் பொண்ணும் என்னுடையது, உன்னுடைய ஸ்திரீகள் எல்லாம் உன்னுடையதுன்னு சொல்லி சொன்னாங்களா. அப்ப இவன் சொல்ல இஸ்ரேல் ராஜா ஆகாப் என்ன சொல்றான், உம்முடைய வார்த்தையின்படியே எல்லாம் ஆக கடவுது அப்படின்னு சொல்றான். எனக்கு உண்டானது எல்லாம் உம்முடையதுதான் சொல்றான். ஞானம் இல்லாம ஞானம் இல்லாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான், என்னுடையதெல்லாம் உம்முடையதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டான். இப்போ என்னுடையதெல்லாம் உம்முடையதான்னு சொல்லி ஆஹ் பெனதாத் சீரியா ராஜாவாகிய பெனதாத்து அனுப்பிவிட்ட ஆஹ் அந்த ஸ்நானாபதிகள் என்ன செய்றாங்க, இந்த வார்த்தைகளை கொண்டு ஆகாப் என்ன சொன்னானோ இந்த இஸ்ரேல் ராஜா ஆகாப் சொன்ன வார்த்தையை கொண்டு நேரே பெனதாத்திட்ட இருந்து சொல்றாங்க. ஆஹ் அவன் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெள்ளியும் பொண்ணும் ஸ்திரீகள்லாம் என்னுடையதுன்னு சொன்னதுக்கு அவன் சம்மதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அதை போய் சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே இப்போ அடுத்தபடியாக ஸ்நானாபதியில அனுப்புறான். எதுக்கு அப்படின்னா, இப்ப வெள்ளி பொண்ணு ஸ்திரீகள் எல்லாமே என்னுடையதுன்னு சொன்னதுக்கு அவன் சரின்னு சொன்னான்ல, இப்ப நீ போய் என்ன சரி போய் இந்த இஸ்ரேல் ராஜாட்ட ஆஹ் நீ என்ன செய், வெள்ளி பொண்ணு வீடு எல்லாம் எல்லாம் உன் கண்ணுக்கு பிரியமானவர்கள் மக்கள் எல்லாருமே என்னுடையவர்கள் அப்படின்னு சொல்லி நீ சொல்லி வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுதான். இப்ப இந்த செய்திகளை வந்து அந்த ஸ்நானாபதிகள் என்ன செய்யறாங்க, ஆஹ் பெனதாத் இப்படி சொன்னாரு, வெள்ளியும் பொண்ணும் ஆஹ் ஸ்திரீகள் எல்லாருமே குமாரர்கள் எல்லாம் என்னுடையவர்கள் சொன்னதுக்கு நீ சரின்னு சொன்னால, இப்ப எல்லாத்தையும் அழைச்சிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த பெனதாத்தினுடைய ஸ்நானாபதிகள் என்ன செய்றாங்க, ஆகாப்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே இப்ப ஆகாப் என்ன செஞ்சுட்டான், எப்படி அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாருமே ஆஹ் பெனதாத் ராஜாட்ட அனுப்பும்போது அவன் எப்படி சம்மதிப்பான்? அதனால அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இஸ்ரேல் மூப்பர்களை கூப்பிடுறாப்புல. இஸ்ரேல் ராஜா இஸ்ரேல் மூப்பர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றான், இந்த பெனதாத் நமக்கு என்ன செய்யறான், பொல்லாப்பு செய்யறதுக்கு என்ன செய்யறான், ஆஹ் தேடி கொண்டிருக்கிறான். அவன் செய்றான், ஸ்திரீகள் என் குமாரர்கள் எல்லாவற்றையும் கேட்கிறான், என்னுடைய வெள்ளி பொண்ணு முத கொண்டு எல்லாவற்றையும் அவன் என்ன செய்யறான், கேட்டு கேட்டு கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதுக்கு அந்த இஸ்ரேல் மூப்பர்கள் என்ன சொல்றாங்க, நீ வந்து என்ன செய்யாத, இதெல்லாம் நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ அவனுக்கு செவி கொடுக்க கொடுக்க வேண்டாம், நீ சம்மதிக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி விடுறாங்க. இப்போ இஸ்ரேலுடைய மூப்பர்கள் இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே இப்போ இவன் என்ன செய்றான், ஆகாப்பு பெனதாத் ராஜாவிட்ட பெனதாத்தின் ஸ்நானாபதிகளை நோக்கி சொல்றாங்க, நீங்கள் வந்து எங்க ராஜாவுக்கு ஆஹ் ராஜாவாக என் ஆண்டவர் வந்து சொல்ல வேண்டியது என்னன்னா, முதல் விஷயம் அது அடியானுக்கு சொல்லி ஆஹ் சொல்லி அனுப்பின காரியம் யாவும் நான் என்ன செய்தேன், ஆனா இந்த காரியத்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்னோடனே ஸ்தானாபதிகள் போய் என்ன செய்றாங்க, இந்த மறுமொழியை சொல்றாங்க, எதுவுமே தரமாட்டானா, அமல் அது சொன்னதுதான் நிறைவேற்றனா, இப்போ வெள்ளி பொண்ணு ஸ்திரீகள் பிள்ளைகள் எல்லாம் கொடுப்பேன்னு சொன்னதை கொடுக்க மாட்டேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்தானாபதிகள் இப்ப வந்து என்ன செய்றாங்க, பெனதாத்திலிருந்து சொல்றாங்க. பெனதாத்திலிருந்து சொன்ன உடனே இப்ப அவன் என்ன செய்றான் அப்படின்னா, நம்ம இஸ்ரேல் ராஜாவோட என்ன செய்வான், அது அது பற்றி சொல்றான். ஆஹ் சொல்லி சொல்லி அனுப்பிட்டு பெனதாத்து இப்ப பெனதாத்து என்ன செய்றான், ஆள் அனுப்புறான். ஆள் அனுப்பிச்சாதான் நாளைக்கு ஒரு பிடி யாவது வாரி கொள்ளாதபடிக்கு நான் சமரியாவை முற்றுகைப்படாம விட மாட்டேன். எனவே ஒண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, பிரபுகள்கிட்ட மூப்பர்கள்ட்ட கேட்ட போது எல்லாம் ஒண்ணும் கொடுக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல. இதை போய் அந்த ஸ்தானாபதிகள் என்ன செய்றாங்க, நிறைய பெனதாத்திட்ட போய் சொல்றாங்க சிறிய ராஜா பெனால்கிட்ட. சொன்ன உடனே இப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நாளை நேரத்துல ஒரு பிடியாவது வாரி கொள்ளத்தக்கதாக சமரியாவில் தூள் சமரியா தூள் போதுமானதா இருந்தால் தேவர்கள் அதுக்கு அதிகமாக சரியாகவும் செய்ய கடவர் அப்படின்னு சொல்றான். சொல்ல உடனே இப்ப இஸ்ரேல் ராஜா என்ன சொல்றான்னா, ஆஹ் ஆயுதம் தரித்திருக்கிறவன் என்ன செய்யறான்னா, ஆயுதத்தை உறிந்து போடுறனை போல என்ன செய்யுது, பெருமை பாராட்டலாகுது. ஆயுதம் தரிச்சாச்சு, ஆயுதம் தரிக்கப்பட்டவன் எல்லாத்தையும் உறிஞ்சு போட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, ஆஹ் பெருமை பாராட்டல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் இப்ப பெனதாத்தும் மற்ற ராஜாக்களை என்ன செய்யறாங்க, கூடாரங்களில் என்ன செய்றாங்க, குடித்து வெறித்து கொண்டிருக்கிறாங்க. புசித்து சாப்பிட்டுட்டு அந்த கூடாரங்களை குடித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல இந்த வார்த்தைகளை வந்து யார் சொல்றா, பெனதாத்துடைய ஊழியக்காரங்க வந்து சொல்றாங்க. ஆஹ் சொன்ன உடனே ஆஹ் உடனே பெனதாத்து என்ன செய்யறான், நம்ம நேரம் என்ன செய்வோம், யுத்தத்துக்கு போகும், எல்லாரும் நீங்க என்ன செய்யுங்க, ஆயத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அப்படி சொல்லிட்டு அப்படியே நம்ம நகரத்தின் மேல் என்ன செய்யும், ஆஹ் சண்டை போட போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, நகரத்தின் மேல் யுத்தம் பண்ணுவதற்கு ஆஹ் ஆகாப்பு பெனதாத் என்ன செய்றான், ஜனங்களை கூட்டிட்டு ஆஹ் சண்டை போட ஆயத்தம் பண்ணிட்டான். ஆஹ் இந்த சமயத்துல இப்போ ஆஹ் சிரியா ராஜாக்கள் யார்கிட்ட, இஸ்ரேல் ராஜாட்ட என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு வர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு தீர்க்கதரிசி வந்து இஸ்ரேல் ராஜாவுடைய ஆகாப்பிடத்துல வந்து பேசுறாரு. வச்சிருக்குது. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எதையும் சொல்லாம என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டார். அப்படிதான் வேத வசனம் இருக்கு. அதன்படியாக இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் நீ ஆகாப்பிடத்துல இருந்து சொல்லு, ஆஹ் ஏராளமான சனக்கூட்டத்தெல்லாம் நீ பார்த்திருக்கிறாயா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆஹ் யாரை கொண்டு ஆகாப்பு கேட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு அவன் சொல்றான், உம் இல்ல ஆஹ் இவங்க வந்து யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யுத்தத்துக்கு ஆயத்தமாகி இருந்த உடனே ஒரு தீர்க்கதரிசி வந்து இப்ப என்ன செய்றா, இஸ்ரேல் ராஜாவையே ஆகாப்பிடத்துல சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நீ ஏராளமான ஜனக்கூட்டத்தை நீ கண்டல்ல ஆஹ் கண்டாயில, அதை நானே கர்த்தரின்னு சொல்லி அறியும்படிக்கு இதை நான் என்ன செய்வேன், இவர்களெல்லாம் உன் கையில நான் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இப்ப கர்த்தர் என்ன செய்றாரு, ஆகாப் தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாட்ட பேசுறாரு. வந்து சீரியர்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரேலுக்கு விரோதமா யுத்தத்துக்கு அணிவகுத்து வரக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல தீர்க்கதரிசி என்ன செய்யறா, ஆகாப் என்ன செய்யறாருன்னா, நாங்க இஸ்ரேல் மேல யுத்தம் பண்ண போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ கர்த்தர் சொல்றாரு, அந்த ஏராளமான கூட்டத்துல நீ பார்த்தல, ஏன்னா அவங்க நிறைய ஏராளமான கூட்டமா வந்திருக்காங்கல்ல, அதனால ஏராளமான கூட்டத்துல நீ கண்டாயா ஆஹ் கண்டால நானே கர்த்தர்னு சொல்லி நான் என்ன செய்றேன், அதை அறியும்படி இன்றைக்கு நான் உன் கையில என்ன செய்றேன், நான் அவர்களை உன் கையில ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சீரியர்கள் இப்ப என்ன செய்றாங்க, ஆஹ் குதிரைகள் இராணுவத்தோடு இவங்களோட இஸ்ரேல் ராஜா கிட்ட யுத்தம் பண்ணக்கு என்ன செய்றாங்க, வராங்க. உங்க ஸ்திரீகள் வெள்ளி பொண்ணு எல்லாம் ஒண்ணுமே கொடுக்கல, புருஷர்கள் பெரிய ஆஹ் கொடுக்கல அப்படிங்கறதுனால இவங்களோட யுத்தம் பண்றதுக்கு என்ன செய்றாங்க, வராங்க. அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, இவங்க யுத்தத்துக்கு போலாமான்னு நினைச்சு சொல்லி நினைத்து கொண்டு இருக்கும்போது ஆகாப் தீர்க்கதரிசிட்ட ஒரு தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தை நீ பாக்குறல்ல, ஆனா இதெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார், உன் கையில ஒப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசி என்ன செய்றான்னு சொல்றான். அந்த வார்த்தைகளை சொன்ன உடனே அப்போ உடனே யாரை கொண்டு அப்படின்னு சொல்லி ஆகாப்பு கேட்கிறான். கேட்ட உடனே ஆஹ் அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, மாகாணங்களின் அதிபதிகளின் சேவகர்களை கொண்டு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. சொல்லிட்டு பின்பு நீ என்ன செய்ய, ஆஹ் நீ யுத்தத்தை என்ன செய்யணும், நீ துவக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. யுத்தத்தை துவக்க வேண்டும்னு சொன்னோடனே உடனே அப்ப கேட்கறான், யார் கேட்கறதுக்கு ஆஹ் யுத்தத்தை ப யார் துவக்க வேண்டும்னு கேட்டதற்கு கர்த்தர் சொல்றாரு, நீ தான் துவக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ தான் துவக்கணும்னு சொன்ன உடனே இப்ப மாகாணங்களின் அதிபதிகளின் சேவகரை என்ன செய்றான், லக்கம் பார்க்கறான். யுத்தத்துக்கு போறதுக்கு மாகாணங்களின் சேவகர்களை லக்கம் பார்க்கறான். லக்கம் பார்க்கும்போது அவங்களோட லக்கம் இருநூற்று முப்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த மாகாணங்களின் அதிபதிகள் எண்ணி பார்க்கும்போது அவங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆஹ் இஸ்ரேல் புத்திராகிய சகல ஜனங்களும் ஆஹ் லக்கம் பார்க்கும்போது ஏழாயிரம் பேர். கர்த்தர் சொன்னார்ல, ஏழாயிரம் பேர் பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படாமல் நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னார்ல, அதன்படியாக இப்ப இஸ்ரேல் ஜனங்களை எண்ணும்போது கரெக்டா கர்த்தர் சொன்னபடியே ஏழாயிரம் பேர் என்ன செய்றாங்க, மீந்திருக்கிறாங்க. இந்த சமயத்துல மத்தியான வேலை, மத்தியான வேலையில இப்போ யாரு பெனதாத் என்ன செய்யறான், சீரிய ராஜா பெனதாத்து வெளியில புறப்பட்டு வரான். வெளியில புறப்பட்டு வரும்போது ஆஹ் அவனுக்கு உதவியாக முப்பத்தி ரெண்டு ராஜாக்கள் என்ன செய்யறான், ஆஹ் முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோடு இப்ப குடி குடித்து வெறித்து கொண்டிருக்கிறான். யாரு, ஆஹ் சீரிய ராஜாவாகிய பெனதாத்து. மத்தியான வேலையில என்ன செய்யறான், அந்த முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோட எங்க போனாலும் முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோட போவான்ல, அந்த முப்பத்தி ரெண்டு ராஜாக்களோட சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா அதை குடித்து வெறித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல மாகாணங்களுடைய அதிபதிகள் சேவகர்கள் என்ன செய்றாங்க, இவங்க இஸ்ரேல் தேசத்துல உள்ளவங்க, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் முன் தண்டாக புறப்படுற போது மாகாணங்கள் அதிபதிகள் முன் தண்டா என்ன செய்றாங்க, புறப்படுறாங்க. புறப்படும் போது பெனதாத் அனுப்பின மனுஷர், பெனதாத் வந்து ஸ்நானபதிகள் அவங்களுக்கு கூட அனுப்பிட்டல, அந்த மனுஷர்கள் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, அந்த மனுஷனோடு அவர்கள் சமாதானத்துக்காக புறப்பட்டு வந்தாலும் அவங்கள உயிரோட பிடிங்க, அவங்க யுத்தத்துக்கு புறப்பட்டு வந்தாலும் அவங்களோட உயிரோட பிடிங்க அப்படின்னு சொல்லி இப்ப பெனதாத்தி என்ன சொல்றான், அவங்க ஸ்தானாபதிகள்கிட்ட அனுப்பி விட்டுருக்கான். அனுப்பிவிட்ட உடனே இப்ப இந்த மாகாணங்களுடைய அதிபதிகளில் சேவகர்கள் இருக்காங்கல்ல இஸ்ரேல் தேசத்துல, இவர்கள் என்ன செய்றாங்கன்னா இவங்களுக்கு பின்னால் வருகிற இராணுவங்கள் எல்லாம் நகரத்திலிருந்து என்ன செய்யுது, புறப்பட்டு வெளியில வருது. வந்த உடனே இப்ப அவரவர் என்ன செய்றாங்க, தங்களுக்கு எதிர்படுகளை என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டே வராங்க. யாரு? இஸ்ரவேலர்கள் சீரியர்கள் என்ன செய்றாங்க, எட்டி கொண்டு வெட்டி கொண்டே வராங்க. அதன் நிமித்தமாக சீரியர்கள் என்ன செய்றாங்க, இப்ப முடிந்தோடி போயிட்டாங்க. முடிந்தோடி போயிட்டாங்க. ஆஹ் சீரியன் ராஜா பெனதாத் குதிரைகளின் கொடியேறி குதிரை வீரரோட என்ன செய்றான், தப்பி புறப்பட்டு போயிட்டான். இப்ப சீரியர்ல மகா சங்காரம் உண்டனால அநேகர் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. இந்த செய்தியை இது வந்து இஸ்ரேலர்கள் சீரியர்கள் என்ன செய்றாங்க, வெட்டி வெட்டி கொண்டு போடனால ம நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் தான் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.